அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது ஒருவருடைய கள்ள தொடர்பு, அதாவது கள்ளக்காதல்னு சொல்லுவாங்க, கள்ள தொடர்பு தகாத உறவுகளை பிரிக்கிறது எப்படி, அதுக்கான ஒரு தாந்திரிக வழிமுறையை தான் சொல்ல போறோம். அதாவது நிறைய குடும்பத்துல நல்ல மனைவி மக்கள் எல்லாமே இருக்கும்போது அந்த கணவர் வந்து வழிமாறி போயிடுவாரு, என்ன ஒரு பெண் கூட மோகத்துல வந்து இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. அப்போ அவங்கள அவங்களை எப்படி அவங்கள விட்டு யார யாருகிட்ட அவங்க வந்து அடிமையா இருக்காங்களோ, இல்லைன்னா யாருகிட்ட அவங்க வந்து ரொம்ப பாசத்தோடு இருக்காங்களோ, அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சுன்னு சொன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா நம்ம கிட்ட வரப்போறாங்க. அதனால இந்த மாதிரி கள்ள தொடர்புகள் ஒரு சில வீடுகள்ல வந்து பெண்கள் இப்படி தடமாறி போவாங்க. நல்ல மனைவி மக்கள், ஆஹ் நல்ல கணவன் வேற பிள்ளைகள்லாம் இருக்கும்போது இவங்களுக்கு வயது கோளாறோ என்னதோ தெரியல, ஆனா வழி மாறி போயிருவாங்க. இப்போ இவங்களையும் எப்படி கொண்டு வர்றது, அப்போ யாரு கூட தொடர்புல இருக்காங்கன்னு சொல்லி அந்த தொடர்பை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கா அவங்க அவங்கள வந்து குற்றப்படுத்தும் போது, அவங்கள வந்து பிரச்சனை பண்ணும் போது, நம்ம ஒரு சிலர்களை குத்தி காட்டும் போது என்ன ஆகும்னு சொன்னா அவங்க வந்து தவறான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து நம்ம அவங்க கிட்ட சொல்லாமலே நம்ம இந்த வித்தைகளை பண்ணிடலாம். இது பண்ணக்கூடிய முறை வந்து ரொம்ப எளிய முறை தான். இது வந்து எப்படின்னு சொன்னா, ஞாயிற்றுக்கிழமை நீங்க இந்த விஷயத்த பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம், இல்லைன்னு சொன்னா ஏதாவது ஒரு பூச நட்சத்திரம் உள்ள நாள்ல நீங்க பண்ணலாம். இது என்ன பண்ணணும்னு சொன்னா, அவுரி செடி இருக்கு இல்லையா, கரு அவுரி இருக்கும், கருத்த நிறத்துல உள்ள அவுரி, அதுதான் ஒரிஜினல் அவுரி. நீங்க இணையத்துல பாத்தீங்கன்னு சொன்னா வேற அவுரி போட்டிருப்பாங்க, ஒரு சிலவங்க கொளிஞ்சி எல்லாம் போட்டிருப்பாங்க, வெண்கொளிஞ்சி அதெல்லாம் போட்டிருப்பாங்க. அதனால அது இல்லை, கரு அவுரி நான் அந்த படத்துல காட்டியிருக்கிறேன். இதுதான் உண்மையான அவுரி. இதுதான் மாந்திரிகத்துக்கும் பயன்படுத்துவாங்க, மூலிகைகளுக்கும் பயன்படுத்துவாங்க, வைத்தியத்துக்கும் பயன்படுத்துவாங்க. இந்த கரு அவுரி செடி எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. அந்த இடத்துல நீங்க ஒண்ணு பண்ண வேண்டியது, ஒரு சின்ன தகடு, செம்பு தகடு இருக்கு இல்லையா, செம்பு தகட்டுல இன்னார் மகன் இன்னார், இன்னார் மகன் இன்னார், இருவரும் பிரிந்து போக இப்படி சொல்லிட்டு எழுதிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை நேரா போய் நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா, சூரிய உதயத்திற்கு முன்னாடி போய் அந்த அவுரி செடி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஊதுபத்தி கொளுத்தி வச்சுட்டு இந்த எந்திரத்தை, இந்த மூடு பகுதி இருக்கு இல்லையா, இந்த தலையில இருந்து வெளியே வருது இல்லையா மூடு பகுதி, நல்ல பெரிய செடியா இருந்ததை பார்த்து பண்ணுங்க. மூடு பகுதியில் ஒரு நூலால, மஞ்சள் நூலால கட்டி வச்சுட்டு வந்துடணும் அந்த தகடை. அந்த எந்திரத்தை நீங்க மஞ்சள் நூலால முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த மூட்டு பகுதி, அந்த செடியோட மூட்டு பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில கட்டி வச்சுட்டு வந்துருங்க. கட்டி வச்சுட்டு உங்க மனசார நினைச்சுக்கோங்க. ஏன்னா அதுல ஆல்ரெடி நம்ம எந்திரம் இங்க எழுதி வச்சிருக்கிறோம், எந்திரத்துல விஷயங்கள் எழுதியிருக்கு. அதனால நீங்க தினமும் போய் பார்க்க வேண்டிய தேவையில்லை. இப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்க பண்ணீங்கன்னு சொன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் நாள் வரும். அந்த ஞாயிற்றுக்கிழமை போய் அந்த மூலிகைக்கு அதுக்கு முன் எட்டாம் நாள் போய் கொஞ்சம் தண்ணி நினைச்சுக்கோங்க. ஏன்னா பழைய செடிகள்னு சொன்னா வேர் சரியா வராது. தண்ணி நினைச்சுக்கோங்க. தண்ணி நினைச்சு நீங்க வந்து அதை ஒரு சுத்தி பள்ளம் தோண்டி அதோட வடக்க போற வேரை அறாம எடுக்கணும். அந்த வேர் வந்து அத்து விடாம எடுக்கணும். அந்த அவுரியோட வடக்கு நோக்கி போகக்கூடிய வேரை நீங்க வேர் அறாம எடுத்து அதை ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த வேர் அதை அப்படியே கட் பண்ணி கொண்டு வந்து நீங்க செய்ய வேண்டியது என்ன பண்ணணும்னு சொன்னா, யார் உங்களோட எதிரி, எதிரின்னு சொன்னா யார் உங்களோட கள்ளக்காதலன் யாரு அப்படி சொல்லிட்டு அந்த கள்ளக்காதலனோட வீடு எது, அந்த வீட்டுல ஒரு பகுதியில போட்டாலும் சரிதான், நீங்க ஏதாவது ஒரு காம்பவுண்ட் செவர்ல வந்து நீங்க அதை சொருகி வச்சாலும் சரிதான், அல்ல வீட்டு முன்னே ஏதாவது ஒரு இடங்கள் இருந்தா அதுல போட்டாலும் சரிதான், அவன் வந்து மனம் மாறி ஒரு முகமாத்து மாதிரி ஆயிரும். அந்த பெண் மேல ஆசையே இல்லாம அவன் வந்து விட்டு போயிருவான். இது வந்து ரொம்ப ஒரு சிறந்த முறை. இது வந்து ரொம்ப ஈஸியான முறை. இந்த முறையை நீங்க பயன்படுத்தி பார்க்கலாம். இப்படி பயன்படுத்தினீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். இதுக்காக நீங்க ஒரு மாந்திரிகர் தேடி போக வேண்டிய தேவையே கிடையாது. ஒரு அவுரிவேர்ல நீங்க ஈஸியா கொண்டு கட்ட போறீங்க. அதுல மந்திரமோ தந்திரமோ எதுவுமே இல்லை. நான் சொன்னதை எழுத போறீங்க. இன்னார் மகன் இன்னார், தாயார் பெயர் தான் எல்லாத்துலயுமே போடணும். இன்னார் மகன் இன்னார், இன்னார் மகன் இன்னாரை விட்டு பிரிந்து போக, எல்லாம் போக வேண்டும். நீங்க வார்த்தைகள் அப்படி எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி எழுதிக்கிட்டு நீங்க அதோட மூட்டுல கொண்டு கட்ட போறீங்க. ஒரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை கட்டுறீங்க, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை போய் அதை அதுல அதை தோண்டி வடக்க போற வேரை மட்டும் கட் பண்ணி எடுத்து அதை எடுத்து கொண்டு போய் எங்க உங்களோட எதிரி இருக்கானோ அவன் வீட்டுல கொண்டு போடுறீங்க. இவ்வளவுதான் வேலை. இதுல ஒரு பிரச்சனையே கிடையாது. அதுல இருந்து உடனே அவனோட மனமாற்றங்கள் இருக்கும். இதுல அந்த ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் ஒரு அதீத சக்தி உண்டு. அதனாலதான் இந்த வேலைகள் நடக்குது. அதனால தவறாம பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். இருக்கக்கூடிய குடும்பத்தை கெடுக்க கூடாது. அது இல்லாத இப்படி பிரச்சனைகள்ல இருக்கிறவங்களை சரி பண்ணலாம். அதுல சும்மா இருக்க குடும்பத்தெல்லாம் கெடுக்கிறதுக்காக இந்த விஷயங்கள் பயன்படுத்தினா கட்டாயம் அதுக்கான பலன்கள் கிடைக்கும். அதனால நன்றி, வணக்கம். தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.